மக்களே, இது லைவ். இன்னைக்கு வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல லைவா டைம் வந்து ஒன் ஃபார்ட்டிக்கு எடுத்தது. பழைய குற்றாலத்துல தண்ணியோட வரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி கொட்டுது பாருங்க அருவி மேலேருந்து அவ்வளவு அழகா. இதான் பழைய குற்றாலம். எவ்வளவு மக்கள் வந்து இங்க குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கு இந்த இடம். கிளைமேட்டும் சூப்பரா மாறிடுச்சு. பழைய குற்றாலத்தை சுத்தி எப்படி இருக்கு பாருங்க இயற்கை, அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுதான் பழைய குற்றாலம். பழைய குற்றாலம் தான் இப்ப நாம இருக்கோம். சுத்தி இந்த பாறைகள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்ட்டு. இன்னைக்கு டேட் வந்து ஆகஸ்ட் பிப்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. லைவ் எப்படி இருக்கு பாருங்க. குற்றாலத்துல மக்கள் எப்படி குளிக்கிறாங்க, தண்ணி எப்படி கொட்டுது பாருங்க. குடி குளிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கு இன்னைக்கு சீசனு. தண்ணி அளவா கொட்டுது, ரொம்ப ஜாஸ்தி இல்ல. இந்த மக்கள் குளிக்கிறதுக்கு அருமையா இருக்கு. இப்ப லைவ் மணி ஒன்னு நாற்பதுக்கு எடுத்தது இந்த வீடியோ. எவ்வளவு மக்கள் நின்று குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளவு உயரத்துல இருந்து விழுது பாருங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காமராஜரால் இந்த குற்றாலத்துக்கு. பழைய குற்றாலத்துல இருக்கோம். எப்படி கொட்டுது பாருங்க குற்றாலத்துல. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு குளிக்கிறதுக்கு. நம்ம நண்பர் போய் குளிச்சுட்டு வந்துட்டாரு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.